மகா கவியின் நமஸ்காரங்கள்.
ஏ இங்கே படுறா அப்பா பிள்ளையும் அப்படி.
அறுபத்தி நாலு பிறந்தவருக்கு இன்று மணி விழா மிக சிறு சிறப்புமாக விமர்சையாக அமோகமாக நடைபெற்றது. அதில் முக்கிய பங்காக தங்கள் பா இங்கே தாங்க மெயின் பிக்சரே இருக்குது. இந்த அறுபதுக்கு அறுபது ஃபங்க்ஷனில் பட்டையை கிளப்புனாங்க, செமையாக இருந்துச்சு. அவங்கள சுற்றி உட்காந்த குரூப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்து மக்கள் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. இதுதாங்க ஹைலைட்டு இந்த ஃபங்க்ஷனில். சும்மா அந்த எயிட்டிஸ் கிட்ஸுக்கு உண்டான கடையை அப்படி கூரை கடை போட்டு முன்னாடி ஒரு அழகான டேப் ரெக்கார்டு, அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு வெள்ளை, நம்ம இலந்த பழம் ஜூஸு, அட்டா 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 விதவிதமாக அப்போது ஸ்கூல் லைஃப்பில் சாப்பிட்டது எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணார்.